ஆண்டுகிய இயேசு கிறிஸ்துவாமுக்கு நல்லா இருக்கும் வாழ்த்துக்கள் ஒரு நற்செய்தியுடன் நான் வந்திருக்கிறேன் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த கிங்ஸ் ஜெனரேஷன் சபை சத்துக்களால் நிறுத்தப்பட்டது ஆனால் சபையை பாதாளம் மேற்கொள்ள முடியாது என்று வேத வசனம் சொல்கிறது இந்த நவம்பர் ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நம்முடைய கிங்ஸ் ஜெனரேஷன் சபை மறுபடியும் துவங்க இருக்கிறது கோயம்புத்தூர் பட்டணத்திலே இரண்டு இடங்களில் நம்முடைய சபை ஆரோதனை நடைபெறும் முதலாவது ஆராதனை காலை ஏழு மணிக்கு எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் காலை ஏழு மணிக்கு எம்எஸ்என் ஹால் மேட்டுப்பாளையம் ரோட்டில் சாய்பாபா காலையில் இருக்கிற எம்எஸ்என் ஹாலில் காலை ஏழு மணிக்கு என்னுடைய முதலாவது ஆராதனை தொடங்கும் ஏழு மணி முதல் எட்டரை மணி அல்ல ஒன்பது மணி வரை ஆராதனை நடைபெறும் ரெண்டாவது ஆராதனை இருகூரில் இருக்கிற ஏர்போர்ட் பட்டத்தில் இருக்கிற ஜாய் ஆடிட்டோரியமில் காலை ஒன்பது முப்பது மணி நைன்கிதி ரெண்டாவது ஆராதனை நடைபெறும் கோயம்புத்தூர்